விரதம் வந்து 6:30க்குள்ள முடிக்கணும்னு சொல்லிருக்கீங்க இல்லைங்களா?
6 to 7.
Ekadashi துவாதசிக்குங்க, ஏகாதசி முடிச்சுட்டு.
துவாதசி.
இப்ப அதுக்கப்புறம் நாளைக்கு நைட்டு தான் மறுபடியும் சாப்பிடணுங்களா?
நாளைக்கு காலையில 6 to 7 விரதம் முடிச்சிடலாம்.
ஆமாங்க.
முடிச்சிட்டிங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட் முடிஞ்சு போயிடும்.
ஆமாங்க.
அதுக்கப்புறம் லஞ்ச், நீங்க லஞ்ச் சாப்பிட்றவங்களா இருந்தால் லஞ்ச் தாராளமாக சாப்பிடுங்க. இல்லை நான் லஞ்ச் சாப்பிட்றது கிடையாது, நான் யூஸ்வலாக வந்து நைட்டு சாப்பிட மாட்டேன் அப்படின்னா சாயந்தரம் 6 மணிக்குள்ள சாப்பிட்டு முடிச்சிருங்க, அவ்வளோதான்.
ஆ. ஓ, சரி சரிங்க.
அப்படிலாம் ஒன்றும் கட்டுப்பாடுலாம் ஒன்றும் கிடையாது. நீங்க 3 வேளை சாப்பிட்றவங்களா இருந்தால் 3 வேளை சாப்பிடுங்க, 2 வேளை சாப்பிட்றவங்களா இருந்தால் 2 வேளை சாப்பிடுங்க, ஒரு வேளை சாப்பிட்றவங்களா இருந்தால் நான் காலையிலோட முடிச்சிருங்க. நம்ம பொறுத்து இருக்கு.
ஓ, சரி சரிங்க. இந்த காலையில சாப்பிட்டா மறுபடியும் நைட்டு தான் சாப்பிடணும் அப்படின்ட்டுலாம் இல்லைங்க.
நம்ம சாப்பிட்ற உணவு பொறுத்து. அவ்வளவுதான். அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. துவாதசி வந்துருச்சுன்னா நீங்க எப்ப வேணா சாப்பிட்டுக்கலாம்.
சரி. ஓகே. இன்னைக்கு கிழங்கு எல்லா வகை கிழங்கு சாப்பிட்டுக்கலாங்க. நாளைக்கு அதை யூஸ் பண்ணக்கூடாதுங்களா காலையில சமையலுக்கு படையலுக்கு?
பண்ணலாமே. பண்ணலாமே. ஓ, நீங்க இன்னைக்கு கிருஷ்ணர் சமைச்சு வச்சிட்டீங்கன்னா மறுபடியும் நாளைக்கு வைக்கக்கூடாதுல்ல. நாளைக்கு புதுசா கிழங்கு இருந்துச்சு அதை வச்சுக்கலாம்.
அதை புதுசா வேக வச்சு நாளைக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க.
அது யூஸ் பண்ணலாம், தாராளமா யூஸ் பண்ணலாம்.
ஓகே. அப்புறம் எண்ணெயில வந்து கல்லெண்ணெய் மட்டும்தான் யூஸ் பண்ணணுங்களா?
கடல் எண்ணெய் மட்டும் தான் யூஸ் பண்ணணும், இல்லைன்னா நெய் யூஸ் பண்ணலாம்.
சரிங்க குருஜி. ஓகே, நன்றிங்க குருஜி.
Thank you.